முன்னாள் பிரதமர் atel bihari vajbhai எவ்வளவு நல்லவர், வல்லவர், மனிதநேயம் மிக்கவர், மதச்சார்பற்றவர், சகிப்புத்தன்மை கொண்டவர் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவருக்கு டிசம்பர் 25ஆம் தேதி பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தாங்க. நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mk stalin அவர்கள் கூட அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். vajbhai எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறத நான் சொல்றதை விட இந்தியா டுடே பத்திரிகையினுடைய செய்தியாளர் பிரபாஸ் கே தத்தா அவர் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கார். வாய்ப்பு இருந்தால் அந்த ஆர்டிக்கலோட லிங்கை நாங்கள் வந்து கொடுக்குறோம், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அவர் வந்து ஒரு 3 விஷயங்களை குறிப்பிடுறார் vajbhai எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, 1980ஆம் ஆண்டு அசாம் மாநிலத்தில் ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு, சட்டமன்ற தேர்தல். எல்லா அரசியல் கட்சிகளும் தாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத சொல்லி பிரச்சாரம் செஞ்சுட்டு வந்தாங்க. அப்போ vajbhai அவர்கள் எல்லா அரசியல் கட்சிகள் மாதிரி நாட்டை ஏமாத்தாம அவர் வந்து மக்களினுடைய எதிர்காலத்தை முன்வைத்து ஒரு பிரச்சாரம் மேற்கொண்டார். என்ன அப்படின்னா, இந்த அசாம் மாநிலத்துல வெளி மாநிலத்தவர்கள், வெளிநாட்டவர்கள், குறிப்பாக வங்காளதேசத்தவர்கள் நிறைய வந்திருக்கிறாங்க, இவர்களை உடனடியாக வெளியேற்றணும். அப்படி வெளியேற்றினால்தான் அசாம் மாநிலத்தை சிங்கப்பூர், மலேசியா மாதிரி டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் செய்கிறார். அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இப்படியெல்லாம் வந்துட்டு இருப்பதை வந்து அசாம் மாநில காங்கிரஸ் அரசாங்கம் சகித்து கொண்டு இருக்கிறாங்க, இதனை மக்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. இதே போல ஒரு பஞ்சாப்ல நடந்திருந்தா, பஞ்சாப்ல இதே போல வெளி மாநிலத்தவர்கள்லாம் வந்து குவிஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய சீக்கியர்கள் அவங்கள வெட்டி துண்டு துண்டாக்கி வீசி இருப்பாங்க. ஆனா அசாம் மாநிலத்தில் உள்ளவங்களை இளிச்சவாயர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு விட்டு அவர் வந்து சேஃபா டெல்லிக்கு திரும்பி போயிட்டார். இவர் போன உடனே பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலத்துல நெல்லி அப்படிங்கிற இடத்துல ஒரு கலவரம் நடக்குது. ரொம்ப பெரிய கலவரம்லாம் இல்லை, ரொம்ப பெரிய அளவுலாம் மக்கள் உயிரிழக்கல, ஒரு 2000 பேர் மட்டும்தான் கொல்லப்படுறாங்க. எல்லாருமே பெரும்பாலானோர் இஸ்லாமியர்கள். இதனை நினைத்து vajbhai மனம் உருகிட்டார். டெல்லியில போய், நாம வந்து ஏதோ ஒரு பேச்சுக்கு தான் சொன்னோம், ஆனா இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் உருகி அதுக்காக ரொம்ப வேதனைப்பட்டு கண்டன அறிக்கையெல்லாம் கூட கொடுத்தார். அதாவது அவர் போய் கலவரம் செய்யலை, ஆயுதத்தை எடுத்து யாரையும் தாக்கவும் இல்லை, ஜஸ்ட்டு சொன்னார் இந்த மாதிரி ஒரு நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் பஞ்சாப்ல அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாபியர்கள் சீக்கியர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் வெட்டி வீழ்த்திடுவாங்க அப்படின்னு சொல்லி வாயில தான் சொல்லிட்டு போனார். ஆனால் உண்மையாகவே அசாமில் அப்படி நடந்துருச்சு. அதற்கு எப்படி நாம் வாஜ்பாயை குறை சொல்ல முடியும்? அவர் வந்து சொல்லிட்டு தானே போனார், அதை செஞ்சவங்க வேற ஒருத்தவங்க தானே. அப்போ வாஜ்பாயை நாம் வந்து குறை சொல்ல முடியாது. அதனால் vajbhai எவ்வளோ நல்லவர் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான உதாரணம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போனால் 1992 டிசம்பர் 6 இந்த பாபர் மசூதி இடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுது. ஏன்னா டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே கரசேவர்கள் அயோத்தியில் இருக்கக்கூடிய அந்த கோயில் பகுதிகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. bjp தலைவராக அப்போது இருந்த வாஜ்பாயை எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்து கோயில் வந்து கட்டுவதற்காக அங்கே இருக்கக்கூடிய மசூதியை இடிக்க போகிறாங்க, அதனால் நீங்கள் யாரையும் கரசேவர்களை வரவிடாதீங்க அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் என்ன நம்புங்க, அவங்க நாங்கள் எந்த விதமான இதுவும் செய்ய மாட்டோம், எந்த விதமான பிரச்சனையும் செய்ய மாட்டோம், அமைதியான முறையில் கரசேவை தான் செய்ய போகிறோம். அதாவது அங்கே ஏற்கனவே உள்ள ஒரு தற்காலிக சின்ன கோயில் இருந்துச்சு, ராமர் கோயில், அதற்கு வந்து நாங்கள் வந்து ஒரு பூஜை தான் செய்ய போகிறோம், இதில் வந்து நான் வேறு எந்த விதமான பிரச்சனை ஏற்படாது அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறாரு. டிசம்பர் 5ஆம் தேதி லக்னோவில் பேசும்போது அவர் இந்த வாக்குறுதிகளை கொடுக்குறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் அந்த பாபர் மசூதி இடித்து தள்ளப்பட்டு அதை எல்லோருக்குமே தெரியும் அதற்கு பின்பு என்ன நடந்தது அப்படின்னு. இப்போ இதுலையுமே பார்த்தீங்கன்னா vajbhai அவர்கள் மீது நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பெரிய ஒரு க்ரௌட் அங்கே கூட்டினாரு, அவங்க வந்து போய் இடிச்சிட்டாங்க. இதில் வாஜ்பாயை போய் எப்படி குற்றம் சொல்ல முடியும்? குற்றம் சொல்ல முடியாது. இதனை தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா, மும்பையில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தில் ஒரு 2000 பேர் கொல்லப்படுறாங்க. இப்போ அதற்கும் நம்ம வாஜ்பாயை தொடர்புபடுத்த முடியாது. ஆட்களை சேர்த்தனது மட்டும்தான் அவருடைய வேலையை தவிர மற்ற விஷயம்லாம் அவர் எதுவும் டைரெக்டாக பண்ணலை அப்படிங்கிறனால நம்ம அதில் குற்றம் அவரை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் இது ஒவ்வொரு சம்பவம் நடக்கும்போதும் நெல்லி படுகொலையாக இருந்தாலும் சரி, இந்த பாபர் மசூதி இடிப்பாக இருந்தாலும் சரி, vajbhai கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார், கடுமையான முறையில் கண்டிச்சிருக்கிறார், இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அடுத்ததாக மூன்றாவது அவர் எவ்வளோ நல்லவர்னு நம்ம பார்க்கும்போது 2002 குஜராத் கலவரம், நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்தபோது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பெரிய கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்தில் 2000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டாங்க. அப்போது கூட பார்த்தீங்கன்னா vajbhai பிரதமராக இருந்தார். மோடியை மிக கடுமையான அவர் என்ன செய்யறாரு, விமர்சிக்கிறார். ஒரு கட்டத்தில் ராஜநீதியை மோடி பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது வந்து ராஜநீதி, அரசர்களுக்குன்னு ஒரு நீதி இருக்கு, அதை மோடி பின்பற்றணுங்கிற மாதிரி சொல்றாரு. அது கொஞ்சம் பிரச்சனையாகுது, எப்படி மோடி எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையானவுடனே அவர் என்ன சொல்றாருன்னா, மோடி அந்த ராஜநீதியை பாதுகாத்து விட்டார் அப்படின்னு சொல்லி அடுத்த நாளே வந்து அவர் சொல்றார். மோடியை வந்து பதவியிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லோருமே வலியுறுத்தக்கூடிய நிலையில மோடியை கடுமையாக கண்டிச்சுட்டு என்ன செய்யறார் vajbhai, அவரை பதவியிலிருந்து நீக்காமலும் இருக்கிறார். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப பொறுமைசாலியாக சகிப்புத்தன்மை கொண்டவராக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இதே இந்த 2002 காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் bjpயினுடைய ஒரு நேஷனல் கவுன்சில் கூட்டம் நடக்குது. அதில் vajbhai என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இஸ்லாமியர்கள் அவங்க வந்து எங்கே இருந்தாலும் சரி அங்கே வந்து அமைதி இருக்காது, அவங்க வந்து யாரு கூடயும் மிங்கிள் ஆக மாட்டாங்க, அதனால அவங்க இருக்கிற இடத்துல அமைதி இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு உயர்தரமான ஒரு சகிப்புத்தன்மை வளர்க்கக்கூடிய ஒரு கருத்தை சொன்னவர் தான் vajbhai. இப்போ இந்த vajbhai அவர்களை திமுக ஏன் ஆதரிக்க வேண்டும், முதலமைச்சர் mk stalin ஏன் அவரை வந்து ஆதரித்து அவருக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது bjpயினுடைய ஹிஸ்டரியை ரொம்ப கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்த்தா அது கரெக்டாக புரியும். bjp அப்படிங்கிற கட்சி ஃபேமஸ் ஆனதே வந்து இந்த பாபர் மசூதி இடிப்பிற்கு பிறகுதான், 1992க்கு பிறகுதான் bjp அப்படிங்கிற கட்சி மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் பேசப்படுது. அதனை வைத்து வட இந்தியாவில் அவங்க ஒரு பெரிய ஒரு ஓட் பேங்கை கிரியேட் பண்ணி ஒரு வலிமையான கட்சியாக உருவெடுக்கிறாங்க. பட் ஆனால் இவங்க சித்தரிக்கிற மாதிரி வந்து இல்லை. அதாவது ரெண்டே ரெண்டு எம்பிக்கள் தான் இருந்தாங்க, வாஜ்பாயும் அத்வானியும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூமாச்சு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க ஏற்கனவே ஜனசங்கம்ங்கிற பேரில் ஒரு 50 ஆண்டுகள் அவங்க வந்து தொடர்ந்து அரசியல் பணி செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. அதனை வைத்து ஒரு பெரிய ஓட் பேங்கை வச்சுருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்தில் 100 எம்எல்ஏ சீட் ஜெயிக்கிற அளவுக்கு ஜனசங்கமே வந்து இருந்தது. அந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்க. அதற்கு பிறகு bjp மாறினதுக்கு பிறகு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி திரும்பி வராங்கன்னு வைங்களேன். இப்போ நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, bjpனால ஒரு கூட்டணியை bjp தலைமையில் மத்தியில் ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் எழுந்தப்போ அப்படி முடியாது அப்படிங்கிறத தான் அரசியல் நிகழ்வுகள் நமக்கு காட்டுது. 1996ஆம் ஆண்டு vajbhai தலைமையில் மத்தியில் ஒரு புதிய அரசாங்கம் முதல் முறையாக ஏற்படுது. அந்த அரசாங்கம் வெறும் 13 நாட்கள் தான் இருக்குது. அதற்கு பிறகு அது கவிழ்ந்துருது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1998 மீண்டும் வந்து vajbhai தலைமையிலான ஒரு அரசாங்கம் வந்து அமைக்கப்படுது. இந்த அரசாங்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதிமுகவின் ஆதரவோடு, jayalalitha தலைமையிலான அதிமுக ஆதரவோடு அந்த அரசாங்கம் அமைக்கப்படுது. குறிப்பாக என்னன்னா, தமிழ்நாட்டில் அப்போ திமுகவினுடைய அரசாங்கம் நடந்துட்டு இருந்துச்சு. திமுக அரசாங்கத்தை கலைக்கணும் அப்படின்னு சொல்லி jayalalitha வற்புறுத்தினாங்க. ஆனால் vajbhai அவர்களுக்கு கருணாநிதி அவர்கள் மீது ரொம்ப ரொம்ப ஒரு பாசம் வந்து இருந்துச்சு. அதனால அவர் வந்து அப்படி வந்து திமுக கவர்மெண்ட்டை கலைக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், 13 மாதங்கள், ஏற்கனவே 13 நாட்கள் கவிழ்ந்த அரசு, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 13 மாதங்கள்ல அந்த அரசு வந்து கவிழ்ந்துருது. அப்போ மீண்டும் ஒரு கருத்து என்ன எழுது அப்படின்னா, இந்த bjpனால் இனிமேல் வந்து மத்தியில் வந்து bjp தலைமையில் கூட்டணி ஆட்சி அமைக்க முடியாது. ஏன்னா bjpக்கு வந்து அவ்வளோ பவர் இல்லை, மாநில கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த சக்தி வந்து bjpட்டு இல்லை. அதனால bjp இதற்கு பிறகு ஆட்சிக்கே வர முடியாதுங்கிற ஒரு கருத்து வந்து உருவாகுது. அந்த கருத்தை மாற்றி அமைத்தவர் தான் தமிழ்நாட்டினுடைய திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள். ஆனால் அவர் வந்து 1999 அவர் என்ன செய்றார், bjp கூட கூட்டணியில் சேர்றார். இந்த 1999 காலகட்டம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த கோயம்புத்தூர் கலவரம், அந்த கலவரத்தை தொடர்ந்து நடந்த குண்டுவெடிப்பு, அதற்கு பிறகுதான் திமுக என்ன செய்றாங்க, bjp கூட கைகோர்க்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த 1999 தேர்தலில் தமிழ்நாட்டில் வந்து bjp கூட்டணி, திமுக bjp கூட்டணி தான் அதிகமான இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. 26 இடங்கள் கிட்ட ஜெயிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் முதல் முறையாக bjpக்கு 4 எம்பிக்கள் கிடைச்சது இந்த தேர்தலில் தான். 1999 திமுக bjp அலையன்ஸ் இந்த தேர்தலில் தான் தமிழ்நாட்டில் முதல் முறையாக bjpக்கு 4 எம்பிக்கள் கிடைக்கிறாங்க. சிபி ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன், இன்னும் சில பேர் நீலகிரி தொகுதியில் வந்து அப்படிங்கிற ஒருத்தர் ஜெயிக்கிறாரு. இப்படி 4 எம்பிக்கள் வந்து கிடைக்கிறாங்க bjpக்கு. அதே போல் திமுகவும் மத்திய அரசாங்கத்தில் அவங்க அங்கம் வகிப்பதற்கு இது வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. இந்த 2002 காலகட்டத்தில் தான் திமுக bjp அலையன்ஸில் இந்த காலகட்டத்தில் தான் குஜராத்லேயும் அந்த கலவரம் நடந்தது அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. அப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதில் கூட்டணியில் சேர்றாங்க, வைக்கிறாங்க, பதவி வாங்குறாங்க, இதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம். நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, bjp தலைமையில் ஒரு கூட்டணி அரசாங்கம் ஏற்பட்டு அந்த அரசாங்கம் 5 ஆண்டுகளை பூர்த்தி செய்யாது, bjpக்கு அந்த வலிமை கிடையாது அப்படின்னு கருத்து இருந்த நிலையில அதனை உடைத்து முதல் முறையாக இந்திய வரலாற்றில் காங்கிரஸ் அல்லாத ஒரு கட்சி முதல் முறையாக 5 ஆண்டுகளை பூர்த்தி செய்திருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் அவங்களுக்கு கிடைச்சதுக்கு காரணம் திமுகவினுடைய இந்த அலைன்ஸ் அப்படிங்கிறத நாம பார்க்க முடியுது. எனவே இந்த திமுக bjp கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான உறவு கொண்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதன் அடிப்படையில் முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கிறார், ஏன்னா இப்போ அவங்க ஆல்ரெடி கூட்டணி வைத்துட்டாங்க, வரலாற்றை போய் மாற்ற முடியாது. அப்போ இப்போ வந்து வாஜ்பாயை விமர்சிக்கவும் முடியாது. ஏன்னா vajbhai எவ்வளோ நல்லவருங்கிறத நம்ம முன்னாடி பார்த்தோம். இப்போ vajbhai விமர்சிக்க முடியாது. அதனால என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறத பெரும்பாலானவர்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். புரியாதவர்கள் கண்டிப்பாக என்னை திட்டுவீங்க. ஓகே, தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.